வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் முப்பது. பொருந்தலர் உரத்தொளி புசித்த வாளொடும் விருந்தமர் புள்ளினம் விழைந்த வேலொடும் வருந்தமர் கடந்தவில் மழுவினோடு மற்றும் இருந்தமர் படைக்கலம் இருக்கும் மாடமும்.
அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த பாடல் தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் முப்பதாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலில் இருக்கக்கூடிய படை வீடு, அதாவது படை கருவிகள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறை எப்படி இருந்தது என்கின்ற ஒரு வர்ணனை. பொருந்தலர் உரத்து ஒளி புசித்த வாளோடு, விருந்து அமர் புள்ளினம் விளைந்த வேலோடு, வருந்து அமர் கடந்த வில் மழுவினொடும், மற்று இருந்து அமர் படைக்கலம் இருக்கும் மாடம். அதாவது பகைவர்கள் மார்பின் மீது பாய்ந்ததால் ஒளி விடுகின்ற வாள். வாள் இருக்கிறது, ஆனால் அந்த வாள் ஒளி விடுகிறது. ஏனென்றால் அந்த வாள் துருப்பிடித்தது அல்ல, ஒளிவிட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் என்ன? அடிக்கடி போர்களில் பயன்படுத்தப்பட்டு எதிரிகளை அழித்ததால், எதிரிகளினுடைய மார்பை கிழித்ததால் அது பளபள என்று பொன்னை போல மின்னிக் கொண்டிருக்கிறதாக சொல்லுகிறார். அதே போல கழுகுகளுக்கு விருந்தாக, விருந்து அமர் புள்ளினம். புள்ளினம் என்றால் நமக்கு தெரியும் பறவைகள், பறவைகள் என்றால் கழுகு. பிணம் தின்னி கழுகுகளுக்கெல்லாம் விருந்து சமைப்பதற்காக பகைவர்களை அழித்த வேல், அதுவும் மின்னிக் கொண்டிருக்கிறது. வேலும் மின்னிக் கொண்டிருக்கிறது. முதலில் வாள், இரண்டாவது வேல், மூன்றாவது வருந்து அமர் கடந்த வில் மழுவினொடும். வேல் வில், இப்பொழுது வில்லும் பல பேரை அழித்ததால் அழித்ததால் அது அதுவும் மின்னிக் கொண்டிருக்கிறது. வாள், வேல், வில், இந்த படை கருவிகள் எல்லாம் குவியலாக குவிந்து கிடக்கின்றன. அத்தகைய அறைதான் அந்த அறை என்று அந்த படை வீட்டை, படை கருவிகள் இருக்கக்கூடிய அந்த வீட்டை வர்ணிக்கிறார் இந்த பாடலிலே.